வணக்கம், இது seven star army academy, Singampunari Sivaganga மாவட்டம். இன்றைக்கி ஹில் ஸ்டேடியம். இது வந்து அரளிப்பாறை, அரளிப்பாறை அங்கே நடக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் சண்டைக்கோழி டூ இங்கே தான் நடந்துச்சு. கம்பத்து மூணு பாட்டில் இங்கே தான். அந்த இடத்துல இன்றைக்கி ட்ரைனிங். யார் பேசுகிறது? ஓடும்போது யாராவது பேசுவாங்களா? உங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வாணிங்க. ரன்னிங் ஓடும்போது பேசக்கூடாது. அங்கே டச் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆயிடணும். No walk. அருமையான இடம் அது. வீக்லி ஒரு டைம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். வார வாரம் ஒரு டைம். யார் நிற்கிறது? அடே அப் அட பாவமே, அட பாவமே, யார் நிற்கிறது? பாத்தியா என்ன மார்னிங் கொடுமை நடக்குதுங்க. யாராத எவனா வேண்டி போனாங்க. ஐயோ, எவ்வளோ அருமையான கிளைமேட், எவ்வளோ அருமையான இடம். வந்து நான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நிற்கிறதுக்கு வந்து நம்ம காலையில் கோ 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 கோ. எவ்வளோ அருமையான ஹில் ஸ்டேடியம். உங்களுக்கு எடை குறையிறதுக்கு மூச்சு இழப்பில் ஓடி போயிடும். அந்த மாதிரி இடத்துல நடக்கலாமா? போய் டச் ரிட்டர்ன் வந்துக்கிட்டேரு. என்ன கஷ்டம்? டவுனா டவுனா டவுனாக. இறக்கத்தில் போகும்போது பார்த்து இறங்கணும். பெருவரில் மிச்சம் இறங்குங்க. மலை பக்கம் சாஞ்சி இறங்குங்க. வரும்போது பாடியை முன்னால் சாஞ்சி ஏறணும். அருமையான இடம் பாருங்க, சூப்பரான இடம். இது வீக்லி வீக்லி நாங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வருவோம். நல்லா இப்போ புது பசங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பழைய பசங்க நல்லா ரெகுலராக நல்லா பண்ணுவாங்க. வாங்க, யார் நிற்கிறதுங்க? ஏ என்னங்க உங்களுக்கு டவுட்டு? ஏ என்ன டவுட்டு உங்களுக்கு? ஏன் நின்னீங்க? ஏ யார் பாங்க நிற்கிறது? ஏய் ஹலோ, யார் அங்கே நிற்கிறது? Return return. எவ்வளோ தைரியமாக நின்றுட்டு இருக்கீங்க? நிற்காதீங்க. ஏ don't talk. Array array.
Okay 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 thank you. Sprint அழுத்த அழுத்த. ஏய் நல்லா ஹீல்ஸ் எவ்வளோ speed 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 speed. பாரு பாட்டு பின்னால் பாட்டு லேட்டு, இந்த பாட்டு லேட்டு பாரு. அழுத்த சூப்பர்யா. இந்த ஆ இந்த மாதிரி இந்த மாதிரி அருமை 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 அருமை. ஏ எழுதுங்க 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 எழுது எழுதுரு. அப் சென்டர் அப் க்ளோஸ் பண்ணு, கை க்ளோஸ் பண்ணு. Open up open up open. One two three four five six seven eight eight seven six five four three. Next change.